கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி 2025 மாதத்தின் 11ஆம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே இன்று ஆசை நிறைவேறும் நாள். தொழிலில் புதிய முன்னேற்றம் காணலாம். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்பு. மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் 9. ரிஷபம் ராசி நண்பர்களே இன்று திடீர் செலவுகள் ஏற்படலாம். இருப்பினும் பணவரவும் வரும். உடல் நலத்தை கவனிக்க வேண்டும். குடும்பத்தினருடன் நல்ல நேரம் செலவிடலாம். மனதளவில் சிறிய பதட்டம் ஏற்படலாம். பொறுமையாக செயல்பட வேண்டும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் 6. மிதுனம் ராசி நண்பர்களே நண்பர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள் வந்து சேரலாம். நீண்ட நாட்களாக இருக்கும் கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். பணவரவுக்கு வழிவகுக்கும் சிறந்த நாள். அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் 5. கடகம் ராசி நண்பர்களே இன்று உங்களின் எண்ணங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் புதிய சந்தோஷம் ஏற்படும். உங்கள் செயல்களில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணவரவு வழிகளில் உங்கள் முயற்சி பலிக்கும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் 2. சிம்மம் ராசி நண்பர்களே தொழிலில் சிறப்பு வாய்ப்பு வரும். சில முக்கிய முடிவுகளை எடுக்க நேரிடும். குடும்பத்தில் சிறிய சங்கடங்கள் இருக்கும். ஆனால் பொறுமையுடன் நடந்து கொள்ளுங்கள். மனதளவில் புதிய நோக்கங்கள் உருவாகும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் 1. கன்னி ராசி நண்பர்களே இன்று முக்கிய நாள். நீண்ட நாட்களாக நினைத்த காரியங்களை முடிக்க நல்ல சமயம். வேலை, தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணலாம். பயணங்கள் பயனளிக்கும். குடும்பத்தில் அன்பு அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் 7. துலாம் ராசி நண்பர்களே இன்று சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். தொழில் மற்றும் வேலைக்கான புதிய வாய்ப்புகள் வரும். பயணங்கள் செல்ல வேண்டி வரலாம். பணவரவுக்கு வழி பிறக்கும். குடும்பத்தில் சிறிய சிரமங்கள் இருக்கும், ஆனால் சமாளிக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் 3. விருச்சிகம் ராசி நண்பர்களே சொந்த முயற்சியில் வெற்றி காணலாம். உங்கள் திட்டங்கள் முன்னேறும். உங்கள் உழைப்புக்கு சிறந்த பலன் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவு ஏற்படும். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, அதிர்ஷ்ட எண் 8. தனுசு ராசி நண்பர்களே உங்களின் முயற்சிகள் இன்று வெற்றி பெறும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். உடல் நலத்தில் கவனம் தேவை. பயணங்கள் அதிகரிக்க வாய்ப்பு. குடும்பத்தில் நல்ல சூழ்நிலை உருவாகும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் 4. மகரம் ராசி நண்பர்களே இன்று நல்ல நாள். புதிய முயற்சிகள் பலிக்க வாய்ப்பு.
குடும்பத்தில் சிறப்பான நிகழ்வுகள் ஏற்படும். வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு தேடும் சிலருக்கு முக்கிய தகவல் வரும். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல், அதிர்ஷ்ட எண் 10. கும்பம் ராசி நண்பர்களே புதிய உழைப்புக்கு வெற்றி கிடைக்கும். தொழில் வளர்ச்சிக்கான நல்ல யோசனைகள் மனதில் தோன்றும். எதிர்பாராத பணவரவு ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் 11. மீனம் ராசி நண்பர்களே இன்று மகிழ்ச்சி தரும் நாள். உங்கள் திட்டங்கள் வெற்றி பெறும். பணவரவில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எண் 12. அனைத்து ராசியினருக்கு இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் அனுமான் வழிபாடு சிறந்த பலனை தரும். அரச மரத்தடியில் தீபம் ஏற்றி வழிபடலாம். இன்றைய நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.